ஆனால் மருந்தை பற்றி தெரியலை. அப்போ படிக்கிறது முக்கியம் இல்லை, அதுக்கான ஸ்கில் வேணும்னு சொன்னார்ல, அந்த கதை தான். நம்ம மாணவர், நம்ம இளைஞர்கள் படிச்சிருக்காங்க, ஆனால் அதுக்கான ஸ்கில் இருக்கானா இல்லை. ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூட்டமாக போகிறான், போய் அடி வந்து சாகுறான். அதாவது நம்ம இறப்பை வந்து நான் சரின்னு சொல்லலை, இருந்தாலும் ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஒரு என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் வந்து இது வந்து அறியாமல் தான். தமிழ்நாட்டில் இருக்க இப்போ பொதுவாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடிகர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது தமிழ்நாடு தான். எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, எந்த நல்லதும் பண்ணியிருக்க மாட்டாங்க, எந்த நிகழ்ச்சியும் கலந்துருக்க மாட்டாங்க.
ஒரே நிமிஷம். அந்த புண்ணியம் திராவிட இயக்கங்களை தான் தாரும். பேரறிஞர் அண்ணால வேலைக்காரியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு விஜய் வரைக்கும் அரசியலில் சினிமாவை புகுத்தியது திராவிட இயக்கங்கள் தான். மூக்கா முத்திலிருந்து இன்னைக்கு உதயநிதியிலிருந்து எல்லாரும் அதனோட பலனை தான் இப்ப எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
நடிகர்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, நமக்கு பிள்ளைகளுக்கு பால் இல்லை, பாலை கொண்டு கொட்டுறது ரோட்டில். அதாவது கண்மூடித்தனமாக இருக்காங்க. இவங்களுடைய அறியாமல் தான் காரணம் மொழி அங்கே நடந்த சம்பவம், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து பாருங்கள், இப்போ மதுரையில் ஒரு சம்பவம் கொலை. அடுத்து சென்னையில் நேற்றைக்கு முந்தா நாள் திருமாவளவன் காரை இடிச்சிட்டாருன்னு சொல்லி அடிக்கிறது. அதாவது இப்போ தலித் சமூக மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எப்படி அவங்கள ஆண்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம ஆண்டோமான்னு நமக்கு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. அது என்ன ஏதோ ஆண்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம அடக்குமுறை பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம் சொல்கிறாங்க. எங்கே போனாலும் வசதி படைச்சவங்க கொஞ்சம் கீழே இருக்க அடக்குமுறை பண்ணுறதா, அது ஜாதியை பொறுத்து கிடையாது. ஆனால் அதை காரணமாக வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நம்மளை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, வந்து கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, மாமூல் கேட்குறது, எம்டி அடக்கிற இடத்துல கொட்டாயா போடுறது, கேட்டால் பிசிஆர், இப்படி வந்து அராஜகம் ஓவர் ஆகிட்டு இப்போ ஒன்றுமே பண்ண முடியலை. நம்ம எல்லாரும் இருக்கிறோம், இப்போ நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம கூட இருப்போம், நம்ம கூட போகிறோம், நம்ம கூட வர்றோம், நம்மள்ட்ட பிரச்சனை வந்தால் நம்ம சமாளிச்சுக்கிறோம். ஆனால் எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியாதவங்க பல பேர் இருக்கிறாங்க. அவங்க வெளியே தெரியாமல் பயந்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே கண்டுக்காமல் போனோம்னு வச்சுங்களேன், கண்டுக்காமல் போனோம்னா இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் ஓவராக நடக்கும். இப்போ நான் தலைவர்கிட்ட கூட இந்த விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். சென்னையை போய் பார்த்துட்டு அவங்கள பேசணும், அங்கே பார்க்கணும். ஏன்னா வக்கீல் அவங்க, அந்த குடும்பத்தில் அந்த அந்த அடிபட்டவங்களோட தங்கச்சியும் வக்கீல், அவங்களும் கூட பேட்டி கொடுத்தாங்க. அவங்கள போய் பார்த்து அங்கேயே அந்த OBC ரைட்ஸ் சம்மந்தம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணலாம், ஒரு சங்கம் அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நான் நினச்சேன்.
ஒரு போராட்டம் மாதிரி பெரிய லெவலில் செய்யலாம்.
இல்லை, அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி ஓபிசின்னு சொல்லி அங்கே ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி அதிக டாமினேஷன் இருக்குங்க, பிரச்சனை இருக்குது, எல்லாரையும் மிரட்டுறான்.
வந்துட்டு
இப்போ நீங்கள் போய் ஆஜரானீங்கன்னா, நான் தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்கள் ஒரு வக்கீல் போய் ஆஜரானீங்கன்னு வைங்களேன், அவங்க எதிர்ப்பா உங்களை மிரட்டுறான்.
ஆ.
உங்களை மிரட்டி அதில் ஆஜராகக்கூடாது அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து பேசி அதை காசு வாங்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஹைகோர்ட் வக்கீல்கிட்ட நான் பேசும்போது சொன்னாங்க. அப்போ அங்கே ஒரு ஓபிசி நம்ம இது அமைப்பு அங்கே உருவாகணும். ஹைகோர்ட்டுக்குள்ளே இருக்க சாதி அமைப்பை விட்டுட்டு ஓபிசி அமையணும். அதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யணும். அடுத்து எலெக்ஷன் சம்மந்தமாக பேசுனாங்க. எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஐயா சொன்னார் 5 எம்எல்ஏ ஜெயிச்சிடணும் அப்படிலாம் சொல்லி பேசுனாங்க. அது வந்து நம்ம வந்து எப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு கத்துக்குட்டி தான். நம்ம பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்துடலாம். அந்த சமயத்தில் தலையாட்டுவாங்க. ஆனால் அதுக்கடுத்து குங்கும கலர் நோட்டு அது போய்த்து போருங்க. வேற என்ன கலர்? பச்சை கலர் நோட்டு. பச்சை கலர் நோட்டில் 4 நோட்டோ 2 நோட்டோ கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சு போயிடும் நம்ம கதை. நீங்கள் என்ன எவ்வளோ தான் சர்வீஸ் பண்ணுங்கள் ஊருக்குள்ளே. இப்போ நான்லாம் எங்கள் தெரு எங்கள் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு ஒரு இடத்துலையும் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 1 லட்சம், 50,000 1 லட்சம், விளையாட்டு போட்டிக்கு 50,000 1 லட்சம், இப்படி எவ்வளோ காசு எவ்வளோ காசு போயிட்டுருக்கு. ஆனால் கட்சின்னு வரும்போது பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே அந்த கட்சிக்கு தான் போய் நிற்பான். நம்மளை மனுஷனாக மதிக்க மாட்டான். ஆனால் அந்த விளையாட்டு போட்டி காசு கொடுங்கம்மா, வீடு கோயிலில் கட்டுறாம்மா, இப்போ படிக்க காசு இல்லாமா, அதெல்லாம் கொடுப்போம். ஆனால் நம்மளை மதிப்பானா மதிக்க மாட்டான். அங்கே தான் போவோம். அப்போ பச்சை நோட்டுக்கு தான் மரியாதை இருக்கும் எலெக்ஷனில். ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம கொஞ்ச நாள் நம்ம அமைப்பை இந்த மாதிரி இன்டோர் மீட்டிங்கில் போடாமல், முன்னாடி வந்து கருத்து சொல்ல சொன்னாங்க, உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு அப்புறமா போடணும்னு சொன்னாங்க. வேண்டியதில்லை. நாங்கள் சரணாதானெல்லாம் போய் வேதாரண்யத்தில் பேசினோம். எங்கள் வேதாரண்யத்துக்கு போனோம், இப்போ போய் பேசணும். அங்கே இப்போ ஒரு 20-30 பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான 2 பேர் வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் பேசி முடிச்சதுக்கு பின்னாடி, டைம் கூட போய் நினச்சிடாதீங்க, பேசி முடிச்சதுக்கு பின்னாடி வந்தாங்க. வந்து அவர் அதிமுக இருக்காருன்னு நினைக்கிறேன், முக்கியமான ஆள். அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் நினச்சோம் ஏதோ வந்து ஆள் பிடிக்கிறது வந்திருக்கீங்கன்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் வந்து பேசுறது நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்தா இது புதுசாக இருக்குது, நாங்கள் மனசில் நினச்சிக்கிட்டது தான், ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியலை, உண்மையிலேயே இந்த மாதிரி விஷயம் இருக்கான்னு எங்களுக்கு தெரியலை. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் நிறையா பேரை நான் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். இங்கே நான் வந்து பார்த்துட்டு அப்புறமா அதை பற்றி பேசிக்கலாம்னு நினச்சி நான் வந்தேன். அதனால் இந்த மீட்டிங்கை பப்ளிக் மீட்டிங்காகவே வேதாரண்யத்தில் போடணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு ஆர்வம் இருக்குது அவங்கள்ட்ட. அப்போ என்னென்னா அதை ஒட்டி நம்ம சேர்க்கணும், அது கொஞ்சம் உழைப்பு தேவைப்படுது. இப்போ இந்த பக்கம் புதுக்கோட்டை சைட்லேருந்து நாங்கள் அந்த பக்கம் எங்கெங்கே போக முடியுமோ போகிறோம். தூத்துக்குடி வரைக்கும் நான் வர்றேன். ஆனால் ஓபிசி ரைட்டில் நிறைய பேர் இருக்கிறோம். தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல அவங்கவுங்க அந்த ஓபிசி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்குது, மாணவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்குது. நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, துக்கத்து வீட்டுக்கு போனால் இதை பற்றி தான் பேசுவேன், கல்யாண வீட்டில் போனால் இதை பற்றி தான் பேசுவேன், இந்த விஷயத்தை நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
இல்ல, அதுதான் சரியான முறை.
சாம்பள்ளி கோட்டாரத்தில் கூட இந்த விஷயத்தை பேசினேன்.
இல்லைங்க,
பேசும்போது திமுக சொல்கிறாரு என்கிட்ட, ஐயோ இப்படி இருக்கா தம்பி, என்ன அப்படி சொல்றீங்க, அப்படி உண்மையா, இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுக்குறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
தம்பி சொன்னது 100% உண்மை.
அதே மாதிரி கேட்குறாங்க என்கிட்ட, சாம்பள்ளி கோட்டாரத்தில் கேட்குறான், ஒரு திமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, இப்படியா இருக்குது, இடஒதுக்கீடு இல்லையா, நம்ம கொடுக்கலையா, ஏமாத்துறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யாருக்குமே அது தெரியலை. அப்போ இதை கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்து எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணணும்னா அங்கங்கங்க அதுக்கான வேலையை எப்பயே பார்க்கணும். நம்ம விஷயம் நம்ம யாருன்னு சொல்லணும், நம்ம இதெல்லாம் பண்ணணும், இப்படி இருக்குது.
இளைஞர் வந்துவிட்டார்.
அதுக்காண்டி ஜெயிச்சிருவோம்லாம் நினைக்கக்கூடாது.
நாயகர் அவர்களை.